வெள்ளை சட்டையுடன் மாட்டுப் பண்ணையில் பம்பரம் போல சுழலும் அண்ணாமலை. நடப்பு அரசியல் சூழலில் தலைவர்கள் சமூகத்துடனான உண்மையான தொடர்பை வெளிப்படுத்தும் தருணங்கள் பொதுமக்களின் ஆதரவை பெரிதும் பெறுகின்றன. அதை தான் உறுதிப்படுத்தும் வகையில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட புதிய வீடியோ விசேஷ கவனத்தை ஈர்த்துள்ளது. பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனது பண்ணையில் உள்ள மாட்டுத் தொழுவத்தில் இயற்கை விவசாய பணிகளில் ஈடுபடும் வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் பேசு பொருளாகியுள்ளது. தமிழக பாஜக பரவலாக செல்ல செய்ததில் அண்ணாமலையின் பங்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. அண்ணாமலை தனது தலைமை காலத்தில் திமுக, அதிமுக உட்பட்ட எந்த கட்சிக்கும் தவிர்க்காமல் விமர்சித்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி நாசமாக சென்றதற்கு அவரின் கூர்மையான கருத்துக்கள் காரணமாக இருந்ததாக பலர் மதிப்பிட்டனர். அதிமுகவின் கோரிக்கையின்படி தலைமை மாற்றம் செய்யப்பட்டு நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்ற பின்னர் நிறுத்தப்பட்ட கூட்டணி மீண்டும் உருவானது. அத்தகைய அரசியல் திருப்பங்களுக்கு பிறகு அண்ணாமலை தனது தனிப்பட்ட தோட்டத்தில் மாட்டுச் சாணம் அள்ளுவது, மாடுகளுக்கு உணவளிப்பது போன்ற இயற்கை விவசாய பணிகளில் ஈடுபடும் காட்சிகள் தற்போது பரவி வருகிறது. அரசியல் மேடையில் தீவிர குரலாக இருப்பவரின் இயல்பான கிராமிய வாழ்க்கை பேச்சுக்கு புதிய கோணத்தை உருவாக்கியுள்ளது. இவ்வீடியோ மக்கள் மனதில் அரசியல் செய்பவர்கள் மட்டுமல்ல, நிலத்துடன் இணைந்த மனிதர் என்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. ஆகவே அண்ணாமலையின் இந்த இயற்கை விவசாயம் சார்ந்த முயற்சி சமூக ஊடகங்களில் பெரும் தாக்கத்தை கண்டுள்ளது.